1.4 காமார்புகூரில் தெய்வீக குடும்பம். 1. க்ஷுதிராமும் சந்திராவும் தங்கள் 10 வயது மகன் ராம்குமாருடனும் 4 வயது மகள் காத்யாயனியுடனும் காமார்புகூருக்கு வந்து சேர்ந்தனர். அங்கே தங்களுக்கு அளிக்கப்பட்ட சிறிய குடிசையில் அவர்கள் வாழத் தொடங்கினர். அவர்களின் உள்ளங்களில் அப்போது எத்தனை எத்தனை உணர்ச்சிகளும் எண்ணங்களும் எழுந்து அலைமோதி மறைந்திருக்கும். அவற்றின் ஆழத்தை யார்தான் அளக்க முடியும்? வெறுப்பும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகம் ஒரு காரிருள் சூழ்ந்த இடுகாடாகவே அவர்களுக்குத் தோன்றியது. துடிக்கின்ற அவர்களின் இதயங்களில் அன்பும் கருணையும் அவ்வப்போது மகிழ்ச்சியை தந்தாலும் கண நேரத்தில் அவை மறைந்து மீண்டும் துக்கமே சூழ்ந்தது. கடந்தகால வாழ்க்கையோடு நிகழ்காலத்தை ஒப்பிட்டுப் பார்க்கும்போது இத்தகைய எண்ணங்கள் எழுவது இயற்கையே. அல்லலும் ஆபத்தும் அலைக்கழிக்கும் போதுதான் மக்கள் இந்த உலகின் நிலையாமையை உணர்கின்றனர். அத்தகைய ஒரு தருணம் க்ஷுதிராமின் வாழ்விலும் இப்போது வந்திருந்தது. இயல்பாகவே பக்தி நிறைந்த அவர் இந்த வேளையில் உலகியலிலிருந்து விலகி கடவுளை முற்றிலுமாகச் சார்ந்திருக்கத் தொடங்கினார். அனைத்தையும் இழந்து தெருவில் நிற்க வேண்டிய நிலை வந்தபோது கூட தாம் யாரிடமும் கேட்காமலேயே தஞ்சம் கிடைத்ததை நினைத்து அவர் உருகினார். ஸ்ரீ ரகுவீரரின் அருள் வெள்ளத்தில் கரைந்த அவரது உள்ளம் மெல்ல மெல்ல உலகியலிலிருந்து விலகியது. இதற்குப் பின்னர் அவரது வாழ்க்கை பழங்கால வானப்பிரஸ்தர்களின் வாழ்க்கையைப் போல அமைந்தது. அதாவது உலகில் வாழ்ந்தாலும் அவர் அதில் ஒட்டாமல் தாமரை இலை தண்ணீர் போல வாழ்ந்தார்.
2. க்ஷுதிராமிற்கு ஸ்ரீ ரகுவீரரின் சாளக்கிராம சிலை கிடைத்தல். இந்த நேரத்தில் நடந்த மற்றொரு நிகழ்ச்சி க்ஷுதிராமின் கடவுள் நம்பிக்கையை மேலும் தீவிரமாக்கியது. ஒரு நாள் ஏதோ வேலை காரணமாக அவர் மற்றொரு கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. திரும்பி வரும்போது ஏற்பட்ட களைப்பினால் ஒரு மர நிழலில் சற்று இளைப்பாறினார். பரந்து கிடந்த வயல்வெளியும் சில்லென்று வீசிய காற்றும் களைத்த அவரது உடலுக்கு இதமான அமைதியைத் தந்தன. அந்த சூழ்நிலையில் சிறிது நேரம் படுத்திருக்க அவர் விரும்பினார். அவ்வாறே படுத்த அவர் உடனே கண்ணயர்ந்து விட்டார். அந்த அரை தூக்கத்தில் அவருக்கு ஒரு கனவு வந்தது. கனவில் அவரது இஷ்ட தெய்வமான ஸ்ரீராமச்சந்திரர் ஒரு சிறுவனின் வடிவில் அவர் முன் தோன்றினார். அந்த தெய்வ பாலகனின் திருமேனி அருகம்புல்லை போன்ற பச்சை வண்ணத்தில் இருந்தது. பேரழகுடன் திகழ்ந்த அந்தச் சிறுவன் ஓர் இடத்தைச் சுட்டிக்காட்டி, க்ஷுதிராம், நான் கவனிப்பார் யாருமின்றி, உண்ண உணவு எதுவுமின்றி வெகுகாலமாக இங்கே கிடக்கிறேன். என்னை உன் வீட்டிற்கு அழைத்துச் செல். உனது சேவையைப் பெற நான் மிகவும் ஆவலாக உள்ளேன் என்று கெஞ்சும் குரலில் கூறினான். க்ஷுதிராமின் உணர்ச்சிகள் அப்போது சொற்களுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தன. தழுதழுத்த குரலில் அவர் ஸ்ரீராமபிரானை துதித்து, பிரபோ, நான் பரம ஏழை, பக்தி என்பது சிறிதும் இல்லாதவன். என் எளிய குடிசையில் உனக்கேற்றபடி நான் என்ன சேவை செய்ய முடியும்? சேவையில் ஏதேனும் தவறு ஏற்பட்டுவிட்டால் உன் கருணையை நான் இழக்க நேருமே. என்னை ஏன் இத்தகைய சோதனையில் ஆழ்த்துகிறாய் என்று கேட்டார். அந்த பாலகன் அவரை அருளோடு நோக்கியபடியே, அஞ்சாதே க்ஷுதிராம், எந்தத் தவறையும் நான் பெரிதாக எண்ணமாட்டேன். என்னை உன்னுடன் அழைத்துச் செல் என்று அன்புடன் கூறினான். கடவுளின் இந்த எதிர்பாராத கருணையில் நனைந்த க்ஷுதிராமின் கண்கள் ஆனந்தக் கண்ணீரை பொழிந்தன. கனவு கலைந்தது. அதை நம்பவும் முடியாமல் நம்பாமலிருக்கவும் முடியாமல் அவர் திகைத்தார். ஆ, அடியேனுக்கு இத்தகைய ஒரு நற்பீறு கிடைத்துவிடுமா என்று அவர் மனம் நெகிழ்ந்தது. அப்போது அவரது பார்வை அருகிலிருந்த ஒரு நெல்வயலின் பக்கம் சென்றது. என்ன ஆச்சரியம்! அந்த இடம் அவர் கனவில் கண்ட இடம் போலவே இருந்தது. அவர் அங்கே சென்றார். ஒரு வளையின் வாசலில் சாளக்கிராமம் ஒன்று இருப்பதை அவர் கண்டார். ஒரு பாம்பு அதன் அருகே படமெடுத்து அதை காத்துக் கொண்டிருந்தது. சாளக்கிராமத்தை எடுக்கும் எண்ணத்துடன் க்ஷுதிராம் நெருங்கியபோது அந்த பாம்பு அங்கிருந்து மறைந்துவிட்டது. கனவு நனவாவதை எண்ணி அவர் அளவற்ற ஆனந்தம் கொண்டார். ஸ்ரீராமனின் பேரருள் பாம்பைப் பற்றிய அவரது பயத்தை நீக்கிவிட்டது. ஜெய் ஸ்ரீராம் என்று துதித்தவாறே அந்த சாளக்கிராமத்தை அவர் கைகளில் எடுத்தார். அதன் அடையாளங்களை ஆராய்ந்தபோது அது ரகுவீரர் எனப்படும் ராமசாளக்கிராமம் என்று அறிந்தார். வியப்பும் மகிழ்ச்சியும் மேலிட வீட்டிற்குத் திரும்பி சாஸ்திரங்களின்படி அதைத் தனது குலதெய்வமாக பிரதிஷ்டை செய்து தினமும் வழிபடத் தொடங்கினார். இதற்கு முன்னரும் க்ஷுதிராம் தனது இஷ்ட தெய்வமான ராமச்சந்திரரை வழிபட்டுத்தான் வந்தார். நீரினால் நிரப்பப்பட்ட ஒரு கலசத்தில் சீதலாதேவியை எழுந்தருளச் செய்து அந்த தேவிக்கும் முறைப்படி தினமும் பூஜை செய்து வந்தார்.
3. க்ஷுதிராமின் ஆழ்ந்த பக்தியும் சரணாகதியும். இவையெல்லாம் ஒரு புறமிருக்க, உலகியல் வாழ்க்கையை பொறுத்தவரை க்ஷுதிராமின் துன்பங்கள் தொடர்ந்த வண்ணமே இருந்தன. ஆனால் அவர் எல்லா துரதிர்ஷ்டங்களையும் மகிழ்வுடன் தாங்கிக் கொண்டார். சாஸ்திர விதிகளை பின்பற்றுவதிலும் அவர் எந்த குறையும் வைக்கவில்லை.
சில நாட்கள் சாப்பிடுவதற்கு வீட்டில் எதுவுமே இருக்காது. சந்திராதேவி கவலையுடன் அதை பற்றி கூறுவாள். ஆனால் க்ஷுதிராம் சிறிதும் மனம் கலங்காமல், கவலைப்படாதே, ஸ்ரீராமனே பட்டினி கிடக்கும்போது அவருடன் சேர்ந்து நாமும் ஏன் பட்டினி கிடக்கக்கூடாது என்று கேட்டு அவளை தேற்றுவார். எளிய உள்ளம் படைத்த சந்திராதேவியும் அந்த பதிலில் திருப்தியடைந்து விடுவாள். தன் கணவரைப் போலவே ஸ்ரீராமனை சரணடைந்து கவலையின்றி வீட்டு வேலைகளில் ஈடுபடுவாள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், தேவையான உணவு எப்படியோ அவர்களுக்கு கிடைத்துவிடும். 4. லக்ஷ்மி ஜாலாவில் உள்ள நெல்வயல். க்ஷுதிராமின் இந்த வறுமை நிலை வெகு நாட்கள் நீடிக்கவில்லை. அவரது நண்பரான சுக்லால் லக்ஷ்மிஜாலா என்னும் இடத்தில் க்ஷுதிராமுக்கு அளித்திருந்த வயல் விளைச்சல் தர ஆரம்பித்தது. அதன்பின் அவரது உணவுப் பிரச்சனை அகன்றது. அந்த வயலில் விளைந்த நெல்லால் அவர்களின் குடும்பத் தேவை பூர்த்தியானது. அது மட்டுமின்றி விருந்தினர்களுக்கும் வழிபோக்கர்களுக்கும் கூட அவர்களால் உணவளிக்க முடிந்தது. நிலத்தை உழுவதற்கு ஆட்களை நியமிப்பார் க்ஷுதிராம். நாற்று முளைத்ததும் ஸ்ரீராமரின் திருநாமத்தை கூறியவாறே சில நாற்றுக்களை அவரே முதலில் நடுவார். அதன் பின்னரே கூலியாட்கள் மீதி வேலையை செய்து முடிப்பார்கள்.
5. க்ஷுதிராமின் தெய்வீகக் காட்சிகள் மற்றும் மக்கள் அவருக்குத் தந்த மரியாதை. 2-3 வருடங்கள் இவ்வாறு கழிந்தன. தம்மை முற்றிலுமாக ஸ்ரீ ரகுவீரரிடம் ஒப்படைத்து வாழ்ந்து வந்தார் க்ஷுதிராம். இன்பமோ துன்பமோ வருவதையெல்லாம் அவர் அப்படியே ஏற்றுக்கொண்டார். எளிய உணவுக்கும் உடைக்கும் ஒருபோதும் அவர் கவலைப்படவில்லை. இந்த சோதனைகள் அவரை சிறிதும் மனம் தளரச் செய்யவில்லை. மாறாக அவரது மனத்தை பக்குவப்படுத்தின. அவர் பரிபூரணமாக இறைவனிடம் சரணடைந்தார். மிகச் சிலருக்கே வாய்க்கின்ற மன அமைதியும் மன நிறைவும் அவரிடம் நிரந்தரமாக குடிகொண்டன. எப்போதும் அகமுகத்தினராக, அதாவது தனது உள்ளத்தையே நோக்கியிருப்பது அவரது வழக்கமாயிற்று. இத்தகைய மனப்பக்குவத்தின் விளைவாக க்ஷுதிராமிற்கு தெய்வீகக் காட்சிகள் அவ்வப்போது தோன்றலாயின. அன்றாடம் காலை மற்றும் மாலை வேளைகளில் சந்தியாவந்தனம் செய்யும்போது ஒருமித்த மனத்துடனும் ஆழ்ந்த பக்தியுடனும் காயத்ரி தேவியை தியானிப்பார் க்ஷுதிராம். அப்போது அவரது மார்பு சிவந்து கன்றிவிடும். அன்பின் நெகிழ்ச்சியால் கண்ணீர் ஆறாகப் பெருகும். பூஜைக்காக மலர் பறிக்க விடியற்காலையில் கூடையுடன் அவர் செல்வார். அப்போது அவர் அன்றாடம் வழிபடும் சீத்தளாதேவி அணிகலன்கள் பல அணிந்து சிவப்பு உடை தரித்து 8 வயதுச் சிறுமியின் வடிவத்தில் அவர் முன் தோன்றுவாள். மலர்ந்த முகத்துடன் அவரை பின்தொடர்வாள். மலர்கள் நிறைந்த கிளைகளை தாழ்த்திப் பிடித்து அவர் மலர் பறிக்க உதவுவாள்.
இத்தகைய எத்தனையோ தெய்வீகக் காட்சிகள் க்ஷுனிராமின் உள்ளத்தை எப்போதும் ஆனந்தப் பெருக்கில் திளைத்திருக்கச் செய்தன. உள்ளத்தின் உவகையும் கடவுள் நம்பிக்கையும் அவரது முகத்தில் எப்போதும் பிரகாசித்தன. சாந்தம் தவழும் அவரது முகத்தைக் கண்ட கிராம மக்கள் அவரை ஒரு முனிவரைப் போலவே மதித்தனர். அவர் தெருவில் செல்லும்போது வழியில் உள்ளவர்கள் வீண் பேச்சை நிறுத்திவிட்டு எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செலுத்தினர். அவர் குளத்தில் குளிக்கும்போது அதே நேரத்தில் அந்த குளத்தில் இறங்கக்கூட மக்கள் தயங்கினர். அவர் குளித்து முடிக்கும் வரை மரியாதையுடன் காத்திருந்து பின்னரே மற்றவர்கள் குளித்தனர். அவரிடம் முழு நம்பிக்கை கொண்ட மக்கள் தங்கள் வீட்டு மங்கள நிகழ்ச்சிகளுக்கு அவரது ஆசியை நாடி வந்தனர்.
கிராமத்தினர் சந்திராதேவியை எண்ணிய விதம். க்ஷுதிராமிற்கு ஏற்ற மனைவியாக வாழ்ந்தாள் சந்திராதேவி. அவளது கள்ளம் கபடமற்ற இயல்பும் உள்ளம் நிறைந்த அன்பும் அண்டை அயலார் அனைவரின் மனத்தையும் கவர்ந்தன. அவர்கள் அவளை தங்கள் தாயாகவே கருதினர். தங்கள் இன்ப துன்பங்களில் இந்த அளவிற்கு ஈடுபாடு காட்டும் ஒருவரை வேறு எங்கேயும் அவர்கள் கண்டதில்லை. சந்திராதேவியிடம் சென்றால் உணவு மட்டுமின்றி உள்ளத்தை நிரப்பும் அன்பையும் ஆதரவையும் கூட பெறலாம் என்று ஏழை எளியவர்கள் அறிந்திருந்தனர். துறவியருக்கு அவளது வீட்டுக் கதவு எப்போதும் திறந்திருந்தது. குழந்தைகளோ இளைஞரோ முதியவரோ யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் க்ஷுதிராமின் குடிசைக்குச் செல்லலாம். யாராக இருந்தாலும் அங்கிருந்து வெறும் கையுடன் திரும்பியதில்லை. ஏழ்மையும் துன்பமும் நிலவினாலும் வந்தவர்களுக்கெல்லாம் அமைதியையும் ஆனந்தத்தையும் வாரி வழங்க க்ஷுதிராமின் குடிசை ஒருபோதும் தவறியதில்லை.
7. க்ஷுதிராமின் சகோதரி ராம்சிலா. க்ஷுதிராமிற்கு ராம்சிலா என்ற தங்கையும் நிதிராம், கனைராம் என்ற இரண்டு தம்பியரும் இருந்தனர். தேரேபூர் ஜமீன்தாருடன் பூசல் ஏற்பட்ட சமயத்தில் ராம்சிலாவின் வயது 35. தம்பிகளுக்கு முறையே 30ம் 25ம் ஆகியிருந்தன. அப்போதே மூவருக்கும் திருமணம் முடிந்திருந்தது. செலாம்பூர் கிராமத்தை சேர்ந்த பகவத் பந்தியோபாத்யாயர் ராம்சிலாவை திருமணம் செய்திருந்தார். அவர்களுக்கு ராமச்சந்திரன் என்ற மகனும் ஹேமாங்கினி என்ற மகளும் இருந்தனர். க்ஷுதிராம் கஷ்டங்களை சந்தித்தபோது ஹேமாங்கினிக்கு வயது 16, ராமச்சந்திரனுக்கு 21. க்ஷுதிராம் குடும்பத்தினர் ஹேமாங்கினியின் மீது அளவற்ற பாசம் வைத்திருந்தனர். க்ஷுதிராம் தன் சொந்த மகள் போலவே வளர்த்தார். பின்னர் சிகோர் கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணச்சந்திர முகோபாத்யாயருக்கு அவளை திருமணம் செய்து வைத்தார். ஹேமாங்கினிக்கு ராகவன், ராமரதன், ஹிருதயராம், ராஜாராம் என 4 மகன்கள் பிறந்தனர். இதில் ஹிருதயராம் பின்னாளில் ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு பெரும் துணையாக இருந்தவர்.
8. க்ஷுதிராமின் இரு சகோதரர்கள். நிதிராமிற்கு குழந்தைகள் இருந்தனவா என்பது தெரியவில்லை. ஆனால் கனைராமிற்கு ராம்தாரக், காளிதாஸ் என்று இரண்டு புதல்வர்கள் இருந்தனர். கனைராம் ஆழ்ந்த பக்தியும் அகநோக்கும் உடையவர். ஒருமுறை அவர் ஸ்ரீ ராமநாடகம் பார்த்து கொண்டிருந்தார். அதில் ஸ்ரீராமரை காட்டுக்கு அனுப்பும் காட்சி வந்தது. கைகேயியின் சூழ்ச்சியை உண்மையென்று நம்பிய கனைராம் உணர்ச்சி வசப்பட்டு கைகேயியாக நடித்தவரை அடிக்கவே சென்றுவிட்டார். அந்த அளவுக்கு அவர் ராமபிரான் மீது ஈடுபாடு கொண்டிருந்தார். தேரேபூரில் சொத்துக்களை இழந்த பிறகு கனைராமும் நிதிராமும் தங்கள் மாமனார் ஊர்களில் சென்று வாழத் தொடங்கினர்.
9. க்ஷுதிராமின் மருமகன் ராமச்சந்திரன். ராம்சீலாவின் மகனான ராமச்சந்திரன் மேதினிப்பூரில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தான். அவனுக்கு நல்ல வருமானம் இருந்தது. தன் தாய்மான்களின் ஏழ்மை நிலையை அறிந்த அவன் க்ஷுதிராமிற்கு மாதம் 15 ரூபாயும் நிதிராம் மற்றும் கனைராமிற்கு தலா 10 ரூபாயும் அனுப்பி உதவி வந்தான். அவனிடமிருந்து சில நாட்களுக்கு செய்தி வரவில்லை என்றால் க்ஷுதிராம் உடனே மேதினிப்பூருக்கு கிளம்பி விடுவார். ஒருமுறை அவ்வாறு மேதினிப்பூருக்குச் சென்று கொண்டிருந்தபோது அவரது ஆழ்ந்த பக்தியை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. 10. க்ஷுதிராமின் பக்தியை விளக்கும் நிகழ்ச்சி. அது தை அல்லது மாசி மாதமாக இருக்கலாம். பொதுவாக அந்த சமயத்தில் வில்வ மரத்தின் இலைகள் உதிர்ந்துவிடும். புதிய இலைகள் துளிர்க்கும் வரை சிவபூஜைக்கு வில்வம் கிடைப்பது மிகவும் அரிது. இந்த நேரத்தில் ராமச்சந்திரனிடமிருந்து செய்தி வராமற் போகவே க்ஷுதிராம் மேதினிப்பூருக்கு கிளம்பினார். விடியற்காலையில் நடந்தே புறப்பட்ட அவர் காலை 10 மணி அளவில் ஒரு கிராமத்தை அடைந்தார். அங்கே ஒரு வில்வ மரத்தில் புதிய இலைகள் துளிர்த்திருப்பதை அவர் கண்டார். அது அவரது கண்ணையும் கருத்தையும் கவர்ந்தது. அவரது மனம் பேரானந்தத்தில் மூழ்கியது. மேதினிப்பூர் செல்ல வேண்டும் என்ற எண்ணமே அவர் மனத்திலிருந்து அடியோடு மறைந்தது. இந்த தளிர் வில்வ இலைகளால் எவ்வளவு சிறப்பாக எம்பெருமானை வழிபடலாம் என்ற எண்ணம் அவர் உள்ளத்தை நிறைத்தது. உடனே அங்கேயே ஒரு புதிய கூடையையும் சிறிய துணி ஒன்றையும் வாங்கினார். அருகிலிருந்த குளத்தில் அவற்றை கழுவி சுத்தம் செய்தார். புதிய வில்வ இலைகளை பறித்து கூடையை நிரப்பினார். ஈரத் துணியால் அதனை மூடிவிட்டு வேறு எந்த சிந்தனையுமின்றி காமார்பகூருக்கு திரும்பிவிட்டார். அவர் வீடு திரும்பியபோது மாலை 3 மணி. உடனே குளித்துவிட்டு சிவபெருமானையும் சீதலாதேவியையும் அந்த புதிய வில்வ இலைகளால் அர்ச்சித்து நீண்ட நேரம் வழிபட்டார்.
பூஜை முடியும் வரை அவர் உணவைப் பற்றி நினைக்கவே இல்லை. அனைத்தையும் வியப்புடன் கவனித்துக் கொண்டிருந்த சந்திராதேவி அவர் ஏன் மேதினிப்பூர் செல்லவில்லை என்று வினவினாள். சிவபெருமானை வில்வ இலைகளால் வழிபடவே தாம் திரும்பி வந்ததாக அவர் கூறியதைக் கேட்டு தன் கணவரின் ஆன்மீக உயர்வை எண்ணி சந்திராதேவி பெருமிதம் கொண்டாள். அதன் பிறகு மறுநாள்தான் அவர் மேதினிப்பூருக்குச் சென்றார்.
11. ராம்குமார் மற்றும் காத்யாயனியின் திருமணம். 6 வருடங்கள் உருண்டோடின. க்ஷுதிராமின் மகன் ராம்குமாருக்கு 16 வயதும் மகள் காத்யாயனிக்கு 11 வயதும் ஆகின. ராம்குமார் அடுத்த கிராமத்திலிருந்த சமஸ்கிருத பள்ளியில் வடமொழி இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்தார். பின்னர் ஸ்மிருதிகளை கற்கத் தொடங்கினார். காத்யாயனி திருமண வயதை எட்டியிருந்தாள். இருவருக்கும் திருமணத்தை நடத்தினார் க்ஷுதிராம். காமார்பகூருக்கு வடமேற்கில் 2 மைல் தொலைவில் உள்ள ஆனூர் கிராமத்தைச் சேர்ந்த கேனாராம் பந்தியோபாத்யாயர் காத்யாயனியை மணந்தார். கேனாராமின் சகோதரியை ராம்குமார் மணந்தார். 12. சுக்லாலின் மறைவும் பிற நிகழ்ச்சிகளும். மேலும் 3-4 ஆண்டுகள் கழிந்தன. ஸ்ரீ ரகுவீரரின் அருளால் இப்போது க்ஷுதிராமின் உலகியல் பிரச்சினைகள் நீங்கிவிட்டிருந்தன. பொருளாதார வசதி முன்னைவிட நன்றாக உயர்ந்திருந்தது. எனவே கவலையின்றி எல்லா நேரத்தையும் அவர் கடவுள் சிந்தனையிலேயே செலவிட்டார். ஸ்மிருதி சாஸ்திரக் கல்வி நிறைவு பெற்றதும் ராம்குமார் குடும்பப் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். குடும்பத்தின் பொருளாதார வசதியை முன்னேற்றுவதில் அதிக கவனத்தைச் செலுத்தினார். இந்த நேரத்தில்தான் க்ஷுதிராமின் நெருங்கிய நண்பரான சுக்லால் மறைந்தார். அவரது மறைவு க்ஷுதிராமை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது.
க்ஷுதிராமின் ராமேஸ்வர யாத்திரை மற்றும் ராமேஸ்வரரின் பிறப்பு. க்ஷுதிராமின் உள்ளத்தில் தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டுமென்ற ஆசை இப்போது எழுந்தது. அது கிபி 1824ஆம் ஆண்டாக இருக்கலாம். தாமதமின்றி சேதுபந்தன ராமேஸ்வரத்தை நோக்கி கால்நடையாக தமது தீர்த்த யாத்திரையைத் தொடங்கினார் அவர். ஓராண்டு காலம் தென்னிந்தியாவில் பல புண்ணிய தலங்களை தரிசித்த பின்னர் காமார்புகூர் திரும்பினார். ராமேஸ்வரத்திலிருந்து கொண்டு வந்த பானலிங்கம் ஒன்றையும் தமது பூஜையறையில் வைத்து தினசரி வழிபாட்டில் சேர்த்து கொண்டார். ராமேஸ்வரர் என்று அழைக்கப்படும் இந்த லிங்கத்தையும் ஸ்ரீ ரகுவீரர் சாளக்கிராமத்தையும் சீதளாதேவி கலசத்தையும் காமார்புகூரில் இன்றும் நாம் காணலாம். நீண்ட காலத்திற்குப் பிறகு சந்திராதேவி இப்போது மீண்டும் கருவுற்றார். 1826ஆம் ஆண்டில் ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தார். தமது தீர்த்த யாத்திரையின் நினைவாக க்ஷுதிராம் அந்த குழந்தைக்கு ராமேஸ்வரர் என்று பெயரிட்டார்.
ராம்குமாரின் அமானுஷ்ய ஆற்றல். அடுத்த 8 ஆண்டுகள் காமார்புகூரின் அந்த எளிய குடும்பத்தில் பெரிய மாற்றங்கள் ஏதுமின்றி சாதாரணமாக கழிந்தன. ராம்குமார்தான் கற்ற ஸ்மிருதிகளின் அடிப்படையில் மக்களின் கஷ்டங்களை தீர்ப்பதற்கான சமய சடங்குகளை செய்வித்தும் தகுந்த அறிவுரைகள் கூறியும் பொருள் ஈட்டினார். எனவே அந்த குடும்பம் இப்போது நல்ல நிலையில் இருந்தது. ராம்குமார் இத்தகைய சடங்குகளை திறம்பட செய்து வந்ததற்கு அவர் பெற்றிருந்த ஓர் அமானுஷ்ய ஆற்றலே காரணமாக இருந்தது. ராம்குமார் ஒரு சிறந்த தேவி உபாசகர். தகுந்த குருவிடம் மந்திர உபதேசம் பெற்றிருந்த அவர் தீவிரமான சாதனைகள் மூலம் தனது இஷ்ட தெய்வமான ஆத்யாசக்தி அன்னையின் காட்சியை பெற்றார். ராம்குமாரின் வழிபாட்டில் மகிழ்ந்த அன்னை தனது திருக்கை விரலால் அவரது நாவில் ஒரு மந்திரத்தை எழுதினாள். அதிலிருந்து ராம்குமார் ஜோதிடக் கலையில் வல்லவரானார். அவர் சொன்னதெல்லாம் அப்படியே பலித்தது. நோயாளி ஒருவனை பார்த்த மாத்திரத்திலேயே அவன் நலம் பெறுவானா மாட்டானா என்பதை அவரால் துல்லியமாக கூற முடிந்தது. எதிர்காலத்தை கணிப்பதில் வல்லவர் என்று அவரது பெயர் அந்த பகுதி முழுவதும் பரவியது. சாதாரண நோயாகட்டும் அல்லது கொடிய வியாதியாகட்டும் அவரிடம் வந்த யாரும் குணமாகாமல் போனதில்லை. நோயாளி வந்ததும் அவர் ஸ்வஸ்தியனம் என்ற சடங்கை செய்வார். பின்னர் நான் இப்போது பூஜை செய்யும் இடத்தில் விதைக்கின்ற விதைகள் முளைக்க ஆரம்பித்ததும் இவன் குணமடைவான் என்று உறுதியுடன் கூறுவார். அவர் கூறுவது சிறிதும் பிசகின்றி உண்மையாகி வந்தது.
15. அந்த ஆற்றலின் வெளிப்பாடு. ஒரு சமயம் வேலை நிமித்தமாக ராம்குமார் கல்கத்தா செல்ல நேர்ந்தது. அங்கே ஒரு நாள் காலையில் அவர் கங்கையில் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது செல்வந்தன் ஒருவன் தனது குடும்பத்துடன் அங்கே குளிக்க வந்தான். அவன் தனது மனைவி பிறர் கண்ணில் படாமல் நீராட வேண்டும் என்பதற்காக அவள் அமர்ந்திருந்த பல்லக்கையே நதியினுள் எடுத்துச் செல்ல ஏற்பாடு செய்திருந்தான். ராம்குமார் ஒரு கிராமவாசி. பெண்ணொருத்தி இவ்வளவு தூரம் தன்னை மறைத்துக் கொண்டு குளிப்பதை அவர் அதுவரை கண்டதில்லை. அதை அவர் வியப்புடன் பார்த்தார். அப்போது தற்செயலாக அந்த பெண்ணின் முகத்தை காண நேர்ந்தது. அந்தோ பரிதாபம் என்று தனக்குள் கூறிக்கொண்டார் ராம்குமார். ஏனெனில் மறுநாளே அந்த பெண் இறந்து விடுவாள் என்பது அவருக்குத் தெரிந்தது.
ஐயோ, இன்று இத்தனை ஆடம்பரத்துடன் மறைவாக நீராடும் இந்த உடல் நாளை எல்லார் கண்முன்னாலும் இதே கங்கையில் பிணமாக மூழ்கப் போகிறதே என்று அவர் முணுமுணுத்தார். இதை கேட்டுவிட்ட அந்த பணக்காரன் அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்தான். அந்த பெண் அப்போது நல்ல உடல்நிலையுடன்தான் இருந்தாள். மறுநாள் இறப்பதற்கான எந்த அறிகுறியும் அவளிடம் இல்லை. எனவே ராம்குமார் கூறியதை சோதிக்க முடிவு செய்த செல்வந்தன், கணிப்பு தவறிவிட்டால் அவருக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவரை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். ஆனால் ராம்குமாரின் வாக்கு பொய்க்கவில்லை. மறுநாள் அந்த பெண் திடீரென இறந்துவிட்டாள். அதிர்ச்சியடைந்த அந்த செல்வந்தன் வேறு வழியின்றி ராம்குமாரை போகவிட்டான்.
16. ராம்குமாரின் மனைவியைப் பற்றிய ஒரு நிகழ்ச்சி. ராம்குமாரின் எதிர்காலமறியும் ஆற்றலை நிரூபிக்கும் வகையில் மற்றொரு நிகழ்ச்சியும் நடந்தது. ராம்குமாரின் மனைவி அந்த குடும்பத்திற்கு அதிர்ஷ்டசாலியாக இருந்தாள். அவள் வந்த பிறகுதான் வறுமை அகன்று குடும்பம் நல்ல நிலையை எட்டியது. ராம்குமாரின் திருமணம் கிபி 1820ஆம் ஆண்டில் நடந்தது. அப்போது ராம்குமாரின் மனைவிக்கு வயது 7. அவள் வந்த பின்னரே க்ஷுதிராமின் மருமகன் ராமச்சந்திரன் மாதந்தோறும் பணம் அனுப்பத் தொடங்கினான். பொருளாதார நிலை உயரத் தொடங்கியது. வீட்டிற்கு அதிர்ஷ்ட தேவதை போல வந்தவள் என்பதால் அனைவரும் அவள் மீது மிகுந்த அன்பு காட்டினர். ஆனால் அவளிடம் சில குறைகளும் இருந்தன. அளவுக்கு மீறிய அன்பும் அக்கறையும் அவளை முன்கோபம் மிக்கவளாகவும் பிடிவாதக்காரியாகவும் மாற்றியிருந்தன. ஆனால் அவளை திருத்தவோ அல்லது குறைகளை கூறவோ யாரும் முன்வரவில்லை. நாட்கள் கடந்தன. அவளிடம் பல நல்ல லட்சணங்கள் இருந்தாலும் அவள் கருவுற நேர்ந்தால் இறந்து விடுவாள் என்பதை ராம்குமார் தனது ஞானக் கண்ணால் கண்டு கூறினார். நீண்ட காலமாக அவள் கருவுறாததால் ராம்குமார் கவலையின்றி இருந்தார். ஆனால் விதிவசமாக தனது 36ஆம் வயதில் அவள் கருவுற்றாள். ராம்குமாரின் வாக்கு மீண்டும் ஒருமுறை பொய்க்கவில்லை. 1849ஆம் ஆண்டில் அழகிய ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்துவிட்டு அவள் மறைந்தாள். அந்த குழந்தைக்கு அக்ஷயன் என்று பெயரிடப்பட்டது. 17. க்ஷுதிராமின் குடும்பத்தின் சிறப்பு. நுட்பமான ஒரு தெய்வீகம் க்ஷுதிராமின் குடும்பத்திலுள்ள ஒவ்வொருவரிடமும் குடிகொண்டிருந்தது. க்ஷுதிராமிடமும் அவரது மனைவி சந்திரமணியிடமும் இது மிகச் சிறப்பாக வெளிப்பட்டது. அவரது குழந்தைகளிடமும் இதனை நாம் காண முடிகிறது.
சந்திரமணியும் தனது கணவரைப் போலவே அடிக்கடி தெய்வீக காட்சிகளை பெற்று வந்தாள். நாம் இங்கே கூறப்போகின்ற நிகழ்ச்சி ராம்குமாரின் திருமணத்திற்கு சற்று முன்னால் நடைபெற்றது. அப்போது 15 வயதான ராம்குமார் சமஸ்கிருத பள்ளியில் படித்துக் கொண்டே பல வீடுகளில் பூஜை செய்து அந்த வருமானத்தில் குடும்பத்தை பராமரித்து வந்த காலம் அது.